குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது, ஒரு ஜாதகர் எந்த வயதில் செல்வம் பெறுவார், அதற்குண்டான கிரக நிலைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக, லக்னாதிபதி சுபகிரகத்தின் நட்பு வீட்டில் இருந்து சுபகிரகத்தால் பார்க்கப்பட்டால் இளமையில், அதாவது பதினாறாவது வயதில் அவர் மிகப்பெரிய செல்வம் பெறுவார். இரண்டாவதாக, லக்னாதிபதி பலம் பெற்று இரண்டு பத்தில் இருந்து இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் இருபதாவது வயதில், அவருடைய இருபதாவது வயதில் மிகப்பெரிய செல்வந்தராவார். மூன்றாவதாக, லக்னாதிபதி, அதாவது லக்னாதிபதி நவாம்சத்தில் இருக்கும் இடத்தின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரம் பெற்றாலும் அவர் பதினொன்றாம் பாவத்தில் இருந்தாலும் முப்பதாவது வயதில், அவருடைய முப்பதாவது வயதில் செல்வம் பெறுவார். அதாவது லக்னாதிபதி நவாம்சத்தில் இருக்கும் இடத்தின் அதிபதி, லக்னாதிபதி நவாம்சத்தில் இருக்கும் இடத்தின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரம் பெற்றாலும் பதினொன்னாம் பாவத்தில் இருந்தாலும் முப்பதாவது வயதில் அவர் மிகப்பெரிய செல்வந்தராவார். நான்காவதாக, லக்னாதிபதி அம்சத்தில் ஆட்சி பெற்றும் அல்லது உச்சம் பெற்றும் வர்க்கோத்தமம் பெற்றும் இருந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் அவரது வாழ்நாட்கள் முழுவதுமே செல்வ நிலையில் எவ்வித குறைபாடும் அவருக்கு இருக்கவே இருக்காது. அவருடைய பேரும் புகழும் செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.